தவெக தலைவர் விஜய் வந்து அவங்க சாடவே இல்லை. இவர்னாலதான் இந்த இழப்பு நடந்துச்சு, இவர்னாலதான் இந்த டெத்து அப்படின்னு சாடல. இன்னும் பல லட்சங்களை செலவு பண்ணி கொடுத்தாலும் விஜய் அவங்க குறை சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. ஹலோ my dear, நான் உங்கள் Comedy Terrorist. உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு ஒட்டுமொத்த தாவேக்காவையே ரொம்ப நாள் கழிச்சு மூச்சு விட வச்சிருக்கு. அதாவது கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி கரூர்ல நடந்த சம்பவம் இந்திய நாட்டையே உலுக்கிருச்சு. சம்பவம் நடந்தப்போ விஜய்க்கு ஆதரவா இருந்த சூழ்நிலை காலப்போக்கில் அப்படியே பாதகமா மாறிடுச்சு. யார் யார் விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்களோ அவங்களே காலப்போக்கில் விஜய்க்கு பாதகமாகவும், அங்கே நடந்த விஷயங்கள் உள்ள கேமரா ஃபுட்டேஜ் இதெல்லாம் பார்க்கும்போது இது விஜய் மேல ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்துச்சு. முக்கியமா உயர் நீதிமன்றத்துடைய தீர்ப்பு விஜய ரொம்ப பின்னடைவுக்கு தள்ளிடுச்சு. தனி நீதிபதியோடைய கோபம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதே சமயத்துல மதுரை கிளையிலையும் சென்னை உயர் நீதிமன்றத்திலையும் கரூர் துயர் சம்பவ வழக்கு நடந்துச்சு. தனி நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் இது ஒரு கட்சியா, விஜயை தனிப்பட்ட முறையில், அதாவது விஜய்க்கு அவருக்கும் என்ன பகன்றது இல்லாம இது ஒரு கட்சியா, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லை, அவர் வாகனத்தை பறிமுதல் ஏன் பண்ணல, அவரை ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்னு கடுமையான ஒரு சாடலான நீதிபதியோடைய வார்த்தைகள் இருந்துச்சு. அது மிகவும் தவெகவுக்கு பின்னடைவு ஏற்படுத்துச்சு. ஒரே ஒரு வழிதான் தாவேக்காவுடைய விஷயம் என்னன்னா, சிபிஐ விசாரணை வேணும், உச்சநீதிமன்றத்தை நாடணும், இதுதான் ஒரே ஒரு வழியாகவும் இருந்துச்சு. அந்த வழிக்குனா இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கிடைச்சிச்சு. அதாவது உச்சநீதிமன்றத்துல பாதிக்கப்பட்ட நபர்கள் இந்த சிபிஐ விசாரணை வேணும்னு மனு கொடுக்கறத உச்சநீதிமன்றத்தை வழக்கை எடுத்து விசாரிக்கும் போது அப்படியே டோட்டலா விஜய்க்கு சாதகமான விஷயங்களை நிறைய கொண்டு வந்தாங்க. உச்சநீதிமன்றம் எழுப்பிய கேள்வி என்னன்னா, தனி நீதிபதி எப்படி இந்த வழக்கை முன் வந்து விசாரிச்சாரு? அதாவது கரூர் மதுரை கிளை நீதிமன்ற கண்ட்ரோலில் இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி இந்த வழக்கை தானா முன் வந்து விசாரிச்சிச்சு? விசாரிச்சது மட்டும் இல்லாம சிறப்பு புலனாய்வு குழுவை அனுமதிக்க எப்படி உத்தரவு கொடுத்தீங்க? இரவோடு இரவா 42 பேரையும் போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு அவசரம் என்ன? அங்கே எத்தனை பெஞ்சு போடப்பட்டிருந்துச்சு? எந்தெந்த மருத்துவர்கள் வந்தாங்க அப்படின்னு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லி உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துக்கிட்ட கேட்டிருந்துச்சு அப்படின்னு பல கேள்விகளை வந்து உச்ச நீதிமன்றம் கேள்வி எழுப்புச்சு. வந்து தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்ட் அமைஞ்சிச்சு. ரெண்டாவது என்னன்னா, உச்ச நீதிமன்றம் மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கு. அதாவது சிபிஐ உத்தரவு கொடுத்திருக்கு. உச்ச நீதிமன்றத்துல ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில 2 IPS அதிகாரி அவங்களுக்கு கீழே இந்த சிபிஐ வேலை செய்யும். இந்த சிபிஐயோடைய விஷயம் என்னன்னா, என்ன நடந்துச்சு, அங்கே என்ன சம்பவங்கள் நடந்துச்சு, யார் மூலமா நடந்துச்சு, இதில் எப்படி பாதிக்கப்பட்டாங்க, இதோடைய விசாரணையை வந்து இந்த சிபிஐ வந்து இந்த 2 IPS அதிகாரி கிட்ட சொல்லும். அந்த 2 IPS அதிகாரி இந்த ரிட்டையரான அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி கிட்ட சொல்லுவாங்க. இந்த வழக்கு அதுங்க மாசம் மாசம் வந்து என்ன நடவடிக்கையில என்ன ஜட்ஜ்மெண்ட்ல இருக்குன்றத அவங்க சொல்லுவாங்க. இதுல இப்ப ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற புஸ்லியானந்தா இருக்கட்டும், நிர்வாகிகளா இருக்கட்டும், இவங்க அப்படிலாம் இனி ஓடி ஒளிய அவசியம் இல்லை. எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்துருவாங்க. ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே உச்சநீதிமன்ற கண்ட்ரோலுக்கு போயிருச்சு. அதனால இனி இவங்க ஓடி ஒளியன்னு அவசியம் இல்லை. ஆனா தவெகவுக்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட், இவங்க இனிமே கரூர் சம்பவத்துக்கு தானா கரூருக்கு வந்து விஜய் தானா போகலாம், அவருக்கு முழுக்க முழுக்க பாதுகாப்பு உண்டு. ரெண்டாவது நடந்த விஷயம் என்னன்றதை இனி வெளிவரணும்.
மக்கள் காத்துக்கு இருக்கிறது இதுக்குதான். ஒரு பக்கம் இப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த வழக்கு போட்டாங்களே, இந்த வழக்கை விசாரிக்க சொல்லி அவங்கள ஒரு கும்பல் மிரட்டியது. அதாவது பாதிக்கப்பட்ட நபரே வந்து பிரபாகரன் ஒருத்தர் வந்து என்னை வந்து திமுக ஒன்றிய செயலாளர் வந்து என்னை மிரட்டுறாரு, வாபஸ் வாங்க சொல்றாரு, வாங்கினா வந்து உனக்கு வேலை வாங்கி தரேன், உனக்கு வந்து பணம் தரோம்னு திமுக தரப்புல நாங்கள் தாரோம் அப்படின்னு சொல்றாருன்னு அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோ வைரல் ஆகி இருந்துச்சு. இன்னொரு பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாப்பா செத்து போனால, ஒரு பாப்பா இறந்துச்சுல, அவங்க அம்மா கூட காது கேட்காது, வாய் பேச தெரியாதவங்க, அவங்க ஃபேமிலியில கூட என்னன்னா அந்த தவெக தலைவர் விஜயை வந்து அவங்க சாடவே இல்லை. இவர்னாலதான் இந்த இழப்பு நடந்துச்சு, இவர்னாலதான் இந்த டெத்து அப்படின்னு சாடலை. இன்னும் திமுகவோ மற்ற கட்சியை போய் இன்னும் இன்னும் பல லட்சங்களை செலவு பண்ணி கொடுத்தாலும் விஜய் அவங்க குறை சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா உண்மை என்னன்னா விஜய் அதுக்கு காரணம் கிடையாது. இது என்னுடைய கருத்து கிடையாது. அங்கே பாதிக்கப்பட்டவங்களும் சரி, இழந்திருக்காங்கள உறவுகள், அவங்க சொல்றதும் ஒரு பக்கமும் இதுதான் உண்மை. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம், இதுல உண்மை என்னன்றது காலப்போக்கில் தெரியும். ஆனா திமுகவுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னா திமுக எதுக்கு அந்த அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவன்ட்ட வாபஸ் வாங்க சொல்லுதுன்னு தெரியல. இனியும் நிறைய விஷயங்களை இனிமே பார்க்கலாம். அதுவும் சிபிஐ உடைய நடவடிக்கைகள் வந்து இன்னும் தீவிரமா இருக்கும். இதுல வந்து தமிழ்நாடு அரசுனால ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது, தனி நீதிபதியை நியமிச்சதோ, அந்த உயர்நீதிமன்றத்தில் உள்ள அந்த எஸ்ஐடியோ, அந்த அருணா ஜெகதீசன் அவர்களோ, அந்த டீம்னா இனிமேல் வந்து எல்லாத்தையுமே வந்து சிபிஐ கொடுத்துட்டு அவங்க வீட்டுக்கு நடைய கட்டிட வேண்டியதான். இனிமேல் சிபிஐ வந்து இது என்னன்னு பார்த்துரும், உண்மை என்னன்னு வெளியே வரணும். அதான் எல்லாரும் ஆசைப்படுறது என்னன்னா, இது தவெகவா, திமுகவா, என்டிகேவா, இந்ததா அந்ததா அப்படின்னு பல கேள்விகள் மக்களுக்கு உண்டு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு உண்டு, பாதிக்கப்படாத நம்ம மக்களோட மக்களா நின்று பார்க்குற நமக்கு உண்டு. அந்த கேள்விகளுக்குன்னா காலம் பதில் சொல்லும். உண்மை கண்டிப்பா வெளிவரும், உண்மை கண்டிப்பா ஜெயிக்கும். மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். பாய் பாய்.